இலவசமாகவும் எளிதாகவும் தரக்கூடியதும் பெறக்கூடியதும் சிரிப்பு மட்டுமே. இது மகிழ்ச்சி என்னும் உணர்வின் வெளிப்பாடு. இது வெறுமனே உணர்வு மட்டுமல்ல, இது மருத்துவமும் கூட. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பது பழமொழி. ஆம், இது ஒரு மருத்துவம். சிரிப்பு நம் இளமையை கூட்டும், மனதை இலகுவாக்கும். எந்த ஒரு விலங்கினமும் சிரிப்பதில்லை. சிரிப்பு என்பது இறைவனும் இயற்கையும் மனிதருக்கு மட்டுமே தந்திட்ட மாபெரும் கொடை. சிரிக்க கற்றுக்கொண்டால் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பதும் கிட்டும். சிரிப்பதற்கான காரணத்தை தேடி நில்லாமல் இயல்பான, உண்மையான, உள்ளார்ந்த புன்னகையை அனுதினமும் தருவோம். அன்புடன் வணக்கம்.